வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே காலையில் எந்திரிச்சதும் குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வேலை பார்க்குறது தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. கிச்சனுக்கு போகிறதுக்கும் குளிச்சுட்டு போய் அடுப்பு பற்ற வைக்கிறது அதை விட நல்லது. எப்பயும் எந்திரிச்சதுனே குளிக்கிறது, குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டோம்னா அது ஒரு சுறுசுறுப்பான அன்றைக்கி வேலையும் சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் அந்த மாதிரி தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு தான் கிச்சனுக்கு போகிறதையும் அடுப்புக்கிட்ட போகிறது வேலையெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு இன்றைக்கி பூவெல்லாம் இந்த பூ காலியாயிருச்சு. இந்த எங்களுக்கு வந்து இந்த 3 மாதத்துக்கு தான் இந்த செவந்தி பூ கிடைக்கும், மற்றதுக்கெல்லாம் கிடைக்காது. அப்போ வந்து வேறு பூ வாங்குறப்ப டெய்லி 40 ரூபா வேணும். இதுனா 80 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு வாரத்துக்கு கரெக்டாக வரும் டெய்லி விளக்கேற்றுறதுனால. இப்போ இந்த கார்த்திகை, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதிரி அடுத்த மாதம் கூட 15 கூட வராது, காலியாயிரும், வராது. திரும்ப வேறு பூ தான் வாங்கணும். அது வந்து சரமாக வாங்குறப்போ ஒரு நாளைக்கு 40 ரூபா வேணும். இது வாரத்துக்கே 50 ரூபா தான் இந்த பூ வாங்கினோம்னா. இது அடுத்து வந்து வராது இங்கிட்டு வந்து இந்த ஏரியாவிலலாம் இந்த பூ கிடைக்காது. இந்த 4 மாதம் மட்டும்தான் இங்கிட்டு இருக்கும். நல்லாவும் இருக்குது. சாமிக்கு போட்டோவுகளுக்கு ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு வைக்கிறப்போ அழகாகவும் இருக்கும், எடுப்பாகவும் நல்லா தெரியும். நேற்று பூ காலி ஆயிடுச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா இருந்தது பூவும். எடுத்து அதை நம்ம கொண்டு வந்ததும் வேறு கவரில் தட்டி தான் எடுத்து வைக்கணும். அப்படியே அவங்க கொடுத்த மாதிரி வச்சோம்னா ஒரு மாதிரி ஆயிரும். நான் இப்போ இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ புளியெல்லாம் காலியாயிருச்சு. காலியானவுடனே டப்பாக்களெல்லாம் அந்தந்த நேரத்தை கழுவிட்டு திரும்ப நம்ம காய வச்சு எடுத்து வைக்கிறது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி அடுப்புக்கிட்டே வைக்கிறதுனால ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். புளி வாங்கிட்டு வந்தால் ஜாடிகள்லாம் கழுவி காய வச்சாச்சு. புளியை வந்து எப்போவுமே இந்த மாதிரி பிச்சு பார்த்து எடுத்து தான் வைக்கணும். ஏன்னா அந்த விதை இருந்ததுன்னா புழு வந்து வண்டு பிடிச்சிரும். அப்படியே புழு ஒரு மாதிரி ஆயிரும், புளியும் நல்லா இருக்காது. நான் எப்போயும் அந்த மாதிரி எடுத்துருவேன். விதையெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம புளியை அப்படி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பால் காப்பி குடிக்கிறத விட, பால் போட்டு காப்பி குடிக்கிறத விட இந்த மாதிரி கருப்பட்டி போட்டு காப்பித்தூள் போட்டு காப்பி குடிக்கலான்ட்டு இது நல்லது உடம்புக்கும். அது மாதிரி கடுங்காப்பி போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து பழைய முறைப்படிலாம் பாட்டி தாத்தாலாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த காப்பியை போட்டு அதில் தேங்காய் பூவு திருகி போட்டு குடிப்பாங்க. அது நல்லாவும் இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, நல்லா அரைச்சி பாலாக கூட அந்த காப்பியில் ஊற்றி அப்படி குடிப்பாங்க. நான் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி கடுங்காப்பி போட்டு அதில் தேங்காய் பூ நல்லா திருகி நிறையா போட்டு குடித்தோம்னா, சளி இருந்தால் கூட அந்த சளி நேரத்தில் தடும நேரத்துலலாம் போட்டு குடித்தோம்னா நல்லாயிருக்கும். தடுமமும் ஓரளவுக்கு விட்டுரும். போட்டு காலையில் குடித்தாச்சு. இப்போ காலை சாப்பாடு வந்து பருப்பு சாதம், துவரம் பருப்பு சாதம் தான். இன்றைக்கி வந்து ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு வச்சு பருப்பு சாதம் போடலான்ட்டு எடுத்து வச்சு போட்டிருந்தேன். அது எனக்கு ஓரளவு நல்லா இருந்தது பருப்பும். அதனால் பருப்பு சாதம் போட்டு தேங்காய் துவையல் அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கும் சாதம் வடித்த சாதம் உளுந்தம்பருப்பு வச்சு, உளுந்தம்பருப்பு வந்து கொல கொலன்னு வச்சு அந்த அதோட கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வேலை முத்தோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.